Hello மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம நம்ம வில்லேஜில் வந்து நம்ம கொடுக்காப்புளி தான் பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். உங்களை நான் உங்களுக்கு அந்த அதை நம்ம அந்த இடத்துல போய் நம்ம பறித்து நம்ம வீடியோவில் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டோம் நம்ம கொடுக்காப்புளி மரத்தாண்டை. ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து முன்னாடியே வந்து நின்றுங்கிறாரு. உங்களுக்கு காமிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ இருக்குன்னு கொடுக்காப்புளி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன தெரிஞ்சுது?
இதான் மரம், கொடுக்காப்புளி மரம். இப்போ நம்ம ஒன்று கையிலே பறிக்கலாம்.
ஐயோ,
கொடுக்காப்புளி மரம் மேக்ஸிமம் வந்து பெருசாக தான் இருக்கும், ஹைட்டாக இருக்கும். இது பரவாயில்ல, சி கொஞ்சம் சின்னதாக இருக்குது மரம். மேலெல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் அது நம்ம தொடர வச்சு தான் கட் பண்ண முடியும். பக்கத்துலேயே பயிர் இருக்குது
இங்க பாரு, அதுக்கு பாரு.
பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறேன் இன்னொரு இடத்துல போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே இடத்துல கொத்தாக இருக்குங்க கொடுக்காப்புளி. இப்போ அதையும் பறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பறித்து வச்சுப்போம். கொடுக்காப்புளி வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ அதிகமாக கூட இல்லை மக்களே. நிறைய கிராமத்தில் இருக்கும், ஆனால் இப்போ நிறைய இல்லை. அது கூட அழிஞ்சு வந்து தான் இருக்குது. என்ன பண்ணுறது பாருங்கள், எப்படி கொத்தாக இருக்குது பாருங்கள். கொடுக்காப்புளி பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குது. இது நாங்கள் கையிலே பிடிச்சி களை வீசிட்டு காமிச்சின்னு இருக்கோம் உங்களுக்கு. பாருங்கள், கீழே ஒன்று பைத்துட்டு இருக்கு சின்னதாக சண்டா. இப்போ நம்ம அதை பறிக்கலாம். நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பறித்து வச்சுருக்கோம், அது கூடயே போடலாம். இதேமாரி நீங்கள் உங்கள் வில்லேஜில் பறிச்சு இருந்தால் எதுக்கு உங்கள் பிளேஸில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் இடத்துல நாங்கள் கொடிக்கலக்கான்னு சொல்லுவோம், ப்ளஸ்ஸு கொடுக்கா புளின்னு சொல்லுவோம். உங்கள் பிளேஸில் என்ன சொல்லுவோன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
இது வந்து இயற்கையாகவே ஒரு நேச்சுரலான ஹெல்த்தியான ஃபுட்டு மக்களே. கிராமத்தில் அருமையான ஒரு உணவு. இதில் நிறைய நார்ச்சத்து, பொட்டாசியம், வைட்டமின் சி, கார்போனைட் எல்லாம் நிறைய இரும்புச்சத்து இதெல்லாம் நிறைய இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் நிறைய சாப்பிடுவோம். இது உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். My friend வந்து இப்போ தொடரில் பறகுறாரு. ஏன்னா கீழே வந்து பிஞ்சு பிஞ்சாக தான் இருக்குது, கொஞ்சம் மேலே வந்து சண்டாக இருக்குது, அதெல்லாம் அறுக்கிறாரு தொடரில். இதில் நிறைய முள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து தான் பறிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஒன்று தொங்கின்னு இருக்குது, பாருக்கலாம். அது கையிலே உங்களுக்கு நம்ம காமிக்கிறோம் கேமராவில் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம கையிலே பறிச்சிக்கலாம். கொஞ்சம் பிஞ்சாக தான் விட்டுருவோம். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறத மட்டும் கட் பண்ணிக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெயிலுக்கு வந்து இதமாக இது நல்ல ஒரு உணவு, கிராமத்தில் கிடைக்கக்கூடிய உணவு. சிட்டிலலாம் வந்து ரோட்டு ஓரத்தில் விற்பாங்க. எவ்வளோ கிலோன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்டில் தெரியுங்க மக்களே. ஃப்ரெண்டும் இப்போ நம்ம தொடரில் இப்போ கொடுக்காப்புளியை பறிச்சுன்னு இருக்கார். நாங்கள் இதுமாரி தான் கொடியிலே இந்த கொடியிலே மாட்டி நாங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துன்னு வரும்போது ஈஸியாக எடுத்துன்னு வருவோம். இதுமாரி நாங்கள் இந்த ஒரே காம்பில் நிறைய கோர்த்து எடுத்துன்னு வருவோம். பாருங்கள், இன்னொரு இடத்துல இருக்கிறாரு நம்ம ஃப்ரெண்டு. அறுக்கிறாரான்னு தெரில, ஃபஸ்ட் டைமாக இருக்கார். ஆ வெந்துடுச்சு. இப்போ போய் எடுக்கலாம் வாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் க்ளோஸ் ஃபுல்லாக. பாருங்கள், நிறைய முள் இருக்கும். எவ்வளோ முள் இருக்குது பாருங்கள். சேஃப்டியாக தான் எடுக்கணும். உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் சண்டை தான் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கொடுக்காப்புளி எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். நம்ம கோர்த்து வச்சுருக்கோம் காம்பில், அந்த அப்படி காம்புலேயே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஜூமில் காமிக்கிறேன். இது வந்து கிராமத்தில் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும்.
ஆனால் சிட்டியில் வந்து இது விற்பாங்க. ஏன்னா அங்கே மேக்ஸிமம் மரம் அதிகமாக இருக்காது. இதுமாரி மரம் இது கிராமத்திலே ஒரு சில இடத்துல தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும், நிறைய மரம் வந்து இப்போ வெட்டிடுறாங்க. அதுமாரி பண்ணக்கூடாது மக்களே. மரத்தை வந்து நம்ம வளர்க்கணும். அப்போ தான் நம்ம வளர்த்தா தான் நம்மளுக்கு ஒரு மழைகள் அதிகமாக வரும். தண்ணி நீர் மட்டம் வந்து நீர் பூமியில் வந்து நல்லா நீர் வந்து தேங்கும் பூமியில். இதனால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு நல்ல பலன் தரும் நான் நம்புகிறேன். இதனால் நம்மளுக்கும் நல்ல பலன் தரும். வருங்கால சன்னதிக்கும் ஒரு நல்ல பயன் சேர்த்த மாரி இருக்கும். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் அதுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.